ஹாய் மக்களே, சத்யபாமா ஹோம் கிச்சன். இன்றைக்கி கருவேப்பிலையை வச்சு தக்காளியை வச்சு ஒரு கருவேப்பிலை சட்னி செய்ய போகிறேன். ஆனால் கருவேப்பிலை சட்னின்னு சொன்னால் நம்ப மாட்டாங்க, அந்த கலரில் இருக்கும். எப்படி செய்யலான்னு மட்டும் பார்க்கலாம் வாங்க. இது வந்து நான் கருவேப்பிலை நல்லா கழுவி அலசி காத்தார வச்சுருக்கேன். இது பொடி செய்கிறதுக்காக நான் காய வச்சு வச்சுருந்தேன். அதுலேருந்து ஒரு 3 கை அள்ளிக்கிட்டேன். நிறைய கருவேப்பிலை பாருங்கள், எவ்வளோ கருவேப்பிலை. அடுத்து ஒரு கப்பு வெங்காயம், ஒரு 5-6 தக்காளி, குழம்பு மிளகாத்தூள், வீட்டில் அரைச்ச குழம்பு மிளகாத்தூள் ஒரு 2.25 டீஸ்பூன் போட்டிருக்கேன். காரம் வந்து லிமிட்டாக தான் இருக்கும் இது. வாங்க எப்படி செய்யலான்னு பார்ப்போம். ஒரு கடாயில் லேசாக ஒரு அரை ஸ்பூன் எண்ணெய் ஊற்றினா போதும். இந்த கருவேப்பிலையை வந்து போட்டுக்கணும். இவ்வளோ கருவேப்பிலையை லேசாக வந்து வறுக்கணுங்க. ரொம்ப கருக வறுக்க வேணாம், லேசாக வறுத்தா போதும். நம்ம வந்து பகடாவில் வந்து இப்படி பொரியுது பார்த்தீங்களா, அந்த மாதிரி சட்னிக்கு தாளிக்கும் போது படபடன்னு பொரியும் இல்லைங்களா, அதே டைமிங் தான். அவ்வளோதான், லேசாக வதக்கணும். எப்படி நம்ம புதினா வதக்கினோடனே வதங்கிருதோ அதே மாதிரி தான் வதக்கணும். 2 நிமிஷத்தில் எடுத்துடுறேன். அவ்வளோதாங்க, ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாங்க. லேசாக வதங்கிருச்சு, அவ்வளோதான். இதுக்கு மேலே வதக்கக்கூடாது. இதை வந்து நம்ம லாஸ்ட்டாக தான் போட போகிறோம். இது குறைஞ்சது 500 கருவேப்பிலை கிட்டே இருக்குங்க. யாராலையும் கண்டுபிடிக்க முடியாது இது கருவேப்பிலை சட்னின்னு. அடுத்து கடாயை வச்சு அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் ஊற்றி கொஞ்சம் கடுகு மட்டும் போட்டுப்போம். நல்லா பொரியட்டும். அடுத்து இந்த வெங்காயத்தை எடுத்து போட்டுப்போம். மூணே பொருள் தான் அந்த சட்னிக்கு. நல்லா வெங்காயம் வதங்கட்டும். அதுக்குள்ளே நம்ம கருவேப்பிலை அரைச்சிட்டு வந்துடலாம். இந்த கருவேப்பிலை மட்டும் பார்த்திங்கன்னா பச்சை கலரில் இருக்காது. நல்லா அரைச்சிட்டோம்னா அந்த வந்து பச்சை வாசனையே வராது, சூப்பராக இருக்கும். இவ்வளோ கருவேப்பிலையும் நான் இந்த மாதிரி குழம்பு வைக்கிறதுலையும் சாம்பார், காரக்குழம்பு இது மாதிரிலாம் வைக்கும்போது வீட்டில் கருவேப்பிலை மரம் இருக்கும். அந்த மரத்துலேருந்து பறித்து நான் இந்த மாதிரி நிறைய கருவேப்பிலை அரைச்சி குழம்புல கலந்துடுவேன், யாருக்கும் தெரியாது. வெங்காயம் நல்லா வதங்கட்டும். இந்த கருவேப்பிலையை வந்து ஜாரில் போட்டாச்சு, நல்லா அரைச்சிட்டு வந்துடலாம். அவ்வளோதாங்க. அவ்வளோ கருவேப்பிலையை அரைச்சது எவ்வளோன்னு இருக்குது பார்த்தீங்களா, ஒரு 3 டீஸ்பூன் அளவு தான் வந்தது. இது ஒரு 500 கருவேப்பிலை இருக்கும் பாருங்கள். இது மறைமுகமாக நம்ம சமையலில் உணவில் கலந்துடலாம். கருவேப்பிலை எவ்வளோ வேணாலும் சாப்பிட்லாம், ரொம்ப நல்லது உடம்புக்கு. முழு கருவேப்பிலை ஒன்று இருந்தால் கூட தூக்கி கீழே போட்டுருவாங்க. இப்போ ஒரு பய தப்பிக்க முடியாது. இதே மாதிரி ஆரோக்கியமான கீரைங்க, உங்கள் வீட்டில் என்ன கீரை வளருதோ இல்லை வாங்குறீங்களோ அதையும் நீங்கள் இதே மாதிரி ஒரு கைப்பிடி எடுத்து வதக்கி அரைச்சி லாஸ்ட்டாக போட்டுடலாம். ஏதாச்சும் ஒரு வகையில் வந்து நம்ம கொத்தமல்லி, கருவேப்பிலை, புதினா இந்த மாதிரி கொடுத்துக்கிட்டே இருக்கணும். இதுலேயே வந்து தக்காளியை கொட்டிக்கலாம். நல்லா வதக்கி விட்டுடலாம். நல்லா தீயை குறைச்சி வச்சுட்டு தட்டு போட்டு மூடிடுங்க. அப்படியே நல்லா தண்ணி சுண்டாமல் அது பாட்டுன்னு வதங்கும். ஃபுல்லாக ஃப்ளேமை கம்மி பண்ணிவிடுங்க.
உப்பு போட்டுடலாம், சீக்கிரம் வதங்கிரும். மறுபடியும் தட்டு போட்டு மூடிடலாம். ஒரு 3 நிமிஷம் நல்லா வதங்கட்டும். நம்ம இந்த மாதிரி பொரிச்சிட்டு வதக்கி அரியும் போது பார்த்திங்கன்னா பச்சை வாசனைன்றது இருக்காது. லாஸ்ட்டாக தான் நம்ம போடுவோம். அதனால் இதோட சத்துக்கெல்லாம் அழியாது. அப்படியே லேசாக பொரிச்சிட்டு நம்ம எப்படி சாப்பிட்றோமோ அதேமாரி நம்ம தக்காளி தொக்குல லாஸ்ட்டாக போட்டுடலாம். ஓரளவுக்கு வதங்கிருச்சுங்க. ஓரளவுக்கு லேசாக வதங்கிருச்சு. இன்னும் கொஞ்சம் வதங்கணும். இந்த ஸ்டேஜில் இது வந்து மிளகாத்தூள் போட்டுடலாம். மேலே நான் ஒரு கால் டீஸ்பூன் மஞ்சத்தூள் போட்டிருக்கேன், அதை போட்டுப்போம். இப்போ போட்டு நல்லா வதக்கிடலாம். கொஞ்ச நேரம் மூடி வச்சிடலாங்க. எண்ணெய் பிரிகிற அளவுக்கு வதங்கட்டும். சிம்மில் வச்சுருவோம், திறந்துருவோம். பாருங்கள், நல்லா எண்ணெய் பிரிஞ்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் தான் வந்து இந்த கருவேப்பிலையை தொக்கு போடணும். அதில் நல்லா கிண்டிடலாம். வதங்கின பிறகு கலரே தெரியாதுங்க கண்டிப்பாக. அப்படியே ஒரு 2 நிமிஷம் சிம்மில் வச்சுட்டு 2 நிமிஷம் கழித்து ஆஃப் பண்ணிடலாம். அவ்வளோதாங்க, ஆஃப் பண்ணிடலாங்க. இந்த சாப்பாட்டில் போட்டு சாப்பிடும்போது சொல்ல வேண்டியதே இல்லைங்க, டேஸ்ட் அமக்கலமாக இருக்கும். சட்னி ரெடிங்க. கண்டிப்பாக இதே முறையில் ஒரு முறை நீங்கள் கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள். வீட்டில் விடவே மாட்டீங்க, அடிக்கடி செய்வீங்க. டேஸ்ட் வேறு லெவலில் இருக்குங்க. கருவேப்பிலை சட்னின்னு சொன்னால் யாரும் நம்பவே மாட்டாங்க. Thank you மக்களே.